அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் முதலாவதாக ஏழாவது யூனிட் பார்த்து முடிச்சிட்டோம். அதற்கு தனி பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இரண்டாவதாக நம்ம ஃபஸ்ட் யூனிட் தான் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஃபஸ்ட் யூனிட் அப்படிங்கிறது இலக்கணம். இலக்கணத்தில் இருபத்தி ஐந்து வினாக்கள் இருக்குது. முதல் பகுதி எழுத்து, ரெண்டாவது பகுதி சொல். இந்த எழுத்தில் முதலாவதாக நம்ம சந்திப்பிழையில் வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் பார்த்துருந்தோம். அடுத்ததாக புணர்ச்சி விதிகள் ஐந்து பகுதிகளாக பார்த்துருந்தோம். பிரித்து எழுதுக மற்றும் சேர்த்து எழுதுக இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு அடுத்ததாக குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் லகர லகர ரகர வேறுபாடு பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது நகர நகர வேறுபாடு. இதை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். ரகர ரகர வேறுபாடு. அறம் அப்படின்னா கருவி, ரம்பம், அதான் அறம். இந்த அறம் அப்படிங்கிறது தருமம், அற நூல்கள், நீதி நூல்கள் சொல்கிறல்ல, அறம் அப்படின்னா தருமம். அரி அப்படின்னா திருமால் வெட்டு அப்படின்னு பொருள்படும். இந்த அரி அப்படிங்கிறது தெரிந்து கொள், அறிந்து கொள், அறிக அறிவியல், அறிவோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது தெரிந்து கொள்ளுதல். அடுத்ததாக கட் பண்ணுறது, நறுக்குதல், வெட்டுதல், அதையும் குறிக்கக்கூடியது தான் இந்த அரி. அறிவை அப்படின்னா பெண்ணை குறிக்கக்கூடியது. அந்த பருவத்தில் இருக்கும் பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பெண்ணினுடைய பத்து பருவங்கள் சொல்கிறாங்களோ அதில் ஒன்று தான் அறிவை, அதுதான் பெண். இந்த அறிவை அப்படிங்கிறதும் தெரிந்து கொள் தான். அரி அறிவை அப்படிங்கிறது தெரிந்து கொள். அலரி அப்படின்னா ஒரு பூ, தாவரத்தினுடைய பூ, அலரி பூ. அலரி அப்படிங்கிற தாவரத்தினுடைய பூ அலரி பூ. அலரி அப்படின்னா பதற்றத்துடன் அழுது பொ புரண்டு ஓடுறாங்கல்ல, அலறி அடித்து ஓடினான், அந்த இது அழுது, அலறி, புலம்பி அப்படிங்கிறது. அறை அப்படின்னா ஆஃப், பாதி. இந்த அறை அப்படிங்கிறது வீட்டின் ஒரு பகுதி, ரூம். அருமை அப்படின்னா சிறப்பு. அவனுடைய அருமை, என்னுடைய அருமை இப்போ உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்களே, என்னுடைய அருமை, அந்த அருமை. இந்த அருமை அப்படிங்கிறது நிலையின்மை. அருமை அப்படிங்கிறது நிலையின்மை. ஆற அப்படின்னா நிரம்ப, நிறைய, ஃபுல்லாக ஆற அப்படிங்கிறது. இந்த ஆற அப்படின்னா ஆறட்டும் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் சூடாக இருக்கும்போது சாப்பிட முடியாதுல்ல, அந்த ஆறுதல், ஆறட்டும், ஆறு, ஆறட்டும். இற அப்படின்னா இறப்பு. இற அப்படின்னா இறப்பு. இந்த இற அப்படிங்கிறது இறப்பு, இதுதான் சாகுதல். அந்த இற அப்படிங்கிறது இறப்பு. இரத்தல் அப்படின்னா யாசித்தல். இரத்தல் அப்படின்னா சாகுதல். இரத்தல் ரெண்டுமே அதே தான். இற, இரத்தல், இரத்தல் அப்படிங்கிறது இரத்தல்னா சாகுதல். ஆறல் அப்படிங்கிறது ஒரு வகை மீன். ஆறல், ஆறல் இருந்ததுன்னா ஆற வைத்தல், ஆற வைத்தல். இறை அப்படின்னா தீனி, இறை, இறை.
இரை விழுங்குது சொல்கிறாங்க, பாம்பு இரை விழுங்குச்சு அப்படின்னா நான் அதற்கான தீனியை விழுங்குச்சு. பறவைகள் இரையை தேடி போச்சு அப்படின்னு சொல்கிறது இரை, அதற்கான தீனி. இறை அப்படின்றால் இறைவன், அரசனை குறிக்கக்கூடியது. இருத்தல் அப்படின்னா அமர்ந்திருத்தல். இந்த இருத்தல்னா தங்கி இருத்தல், இருத்தல், அமர்ந்திருத்தல், அமர்ந்திருத்தல், இருத்தல். இந்த இருத்தல் அப்படிங்கிறது தங்கி இருத்தல். இரவு அப்படிங்கிறது நைட், இரவு நேரம். இந்த இரவுனா இரத்தல், இரவு, இரத்தல். இறங்கு அப்படின்னா இறக்கப்படுதல், இறக்கப்படுதல். அவனை அவன் நிலைமையை கொஞ்சம் நினச்சி இறக்கப்படு அப்படின்னு சொல்கிறோம்ல, இறங்கு. இந்த இறங்கு அப்படிங்கிறது மேலிருந்து கீழே, மேலே இருந்து ஸ்டெப்ஸ்லேயோ ஏணியிலிருந்து இறங்குதல். இருப்பு அப்படின்னா உலோகம், இருப்பு, இரும்பை குறிக்கக்கூடியது தான் இருப்பு. இந்த இருப்பு அப்படிங்கிறது புதர். இருப்பு அப்படிங்கிறது இரும்பையும் குறிக்கும், மீதம் உள்ளதையும் குறிக்கும், ரிமைண்டர். இந்த இருப்பு அப்படின்னா புதர், முட்செடி. ஈரல் அப்படின்னா வருந்துதல் அப்படின்னு பொருள்படும். ஈரல், வருந்துதல். இந்த ஈரலும் வருந்துதலுங்கிறத விட அந்த நம்மளுடைய உடல் உறுப்பு ஈரல், அதுவும் இந்த ஈரல். இந்த ஈரல் அப்படிங்கிறது நெருக்கம். ஈரல்னா க்ளோஸ், நெருக்கம். உறவு அப்படின்னா வலிமை, உறவு. இந்த உறவு தான் உறவினர், தொடர்பு, சுற்றம், தொடர்பில் இருத்தல், ரிலேஷன். உரல் அப்படின்னா இடிக்கும் உரல், பொருளை உலக்கையால் இடிக்கிறது. இந்த உரல் அப்படிங்கிறது பொருந்துதல், துன்பம். உரல் அப்படின்னா பொருந்துதல், துன்பம். உரு அப்படின்னா உருவம், ஷேப், வடிவம். இந்த உரு அப்படின்னா மிகுதி. இலக்கண குறிப்பில் வருதுல்ல, என்ன சொல்லுவோம் அதை? மா, நனி, உரி சொல்கிற உரிச்சொல், சாரி உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடரில் வரக்கூடியது தான் உரு அப்படின்னா மிகுதியை குறிக்கும். உரை அப்படின்னா பேச்சு, உரை நடை சொல்லியிருப்போம்ல, இப்பொழுது அண்ணன் உரையாற்றுவார் சொல்லுவாங்கள்ல, பேச்சு பேச போகிறாருங்கிறது உரை. சொல், தோல். உரை அப்படிங்கிறது லேயர், உரை லேயர் லேயராக இருக்கிறது, தோல், கூறு அப்படிங்கிறது. இந்த உரை அப்படிங்கிறது மூடி, தங்கு. உரை அப்படிங்கிறது மூடி, தங்கு. உறைவிடம் சொல்லுவாங்கள்ல, உணவு உறைவிடம் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னா ஃப்ரீ போர்டிங் லாட்ஜிங் சொல்கிறாங்கல்ல, அதான் இது தங்கும் இடத்தை தான் இந்த உறைவிடம், உரை. அடுத்ததாக எரி அப்படின்னா தீ, எரிதல். இந்த எரி அப்படின்னா பொருளை தூக்கி வீசுதல், தூக்கி எறிதல், எரிந்தான் அப்படிங்கிறது வீசு அப்படிங்கிறது. ஏரி நீர்நிலை. இந்த ஏரி அப்படின்னா எங்கே எது எது மேலேயாவது ஏறுறது, மரம் மேலேயோ படிக்கட்டு மேலேயோ வண்டி மேலேயோ ஏறுறது ஏறு, ஏரி. ஒரு அப்படின்னா ஒன்றை குறிக்கக்கூடிய சிங்குலர் ஃபார்ம். ஒரு அப்படின்னா ஒன்று. இந்த ஒரு அப்படின்னா பொறுத்தல், பொறுத்துக்கொள், சகித்துக்கொள். கரி என்றால் யானை, அடுப்பு கரி. இந்த கறி அப்படிங்கிறது காய்கறி, மாமிசம், இறைச்சியை குறிக்கக்கூடியது கறி. கரத்தல் அப்படின்னா மறைத்தல்னு அர்த்தம். கரத்தல்னா மறைத்தல், கரத்தல். இந்த கரத்தல் அப்படின்னா வெளிப்படுத்துதல், திறமையை வெளிப்படுத்துதல். கரை, ஏரிக்கரை. இந்த கரை அப்படிங்கிறது அழுக்கு, சட்டையில் வேண்டாத கலர் படு படரக்கூடியது கரை. அடுத்ததாக காரி அப்படின்னா கரிக்குருவி, காக்கை, வைரவன், ஐயனார், ஒரு நதி. காரி அப்படிங்கிறது ஒரு நதி. சனி, விடம், ஒரு வள்ளல், இது எல்லாமே குறிக்கக்கூடியது இந்த காரி அப்படிங்கிறது. இந்த காரி அப்படின்னா காரி உமிழும் கழிவு, வாயில் ஏதாவது வேண்டப்படாத இது ஏதாச்சும் போயிடுச்சு அப்படின்னா நம்ம காரி உமிழ்ந்து துப்புறோம்ல, அது காரி. காரு அப்படிங்கிறது வண்ணான், தேவதச்சன், அவங்கள குறிக்கக்கூடியது காரு. இந்த காரு அப்படிங்கிறது காருதல் அப்படின்னு சொல்கிறாங்க. காருதல் இதுதான் காரி துப்புதல், அதோடைய வினை காரு அல்லது அளவு, லிமிட் அப்படிங்கிறது. காரை அப்படின்னா ஒரு வகை செடி, காரை செடி கிராமப்புறங்களில் இருக்கும். காரப்பழம் அது பார்த்து சாப்பிட்றது, அதான் அந்த அந்த செடியை குறிக்கக்கூடியது காரை. மீன், மீன் வகை, ஒரு வகை காரை மீன். சிமெண்ட்டுடைய கலவை காரை சொல்கிறாங்கல்ல, சிமெண்ட் மணலுடைய கலவையை தான் காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காரை அப்படின்னா ஒரு கழுத்து ஆணி, நெக்லஸ் போல் இருக்கக்கூடியது காரை, கழுத்தாணி. கீரி அப்படின்னா கீரி பிள்ளை, ஒரு உயிரினம். இந்த கீரி அப்படிங்கிறது பிளந்து அருந்து வகுந்து பழத்தை கீரி கொடு அப்படின்னு கொடுக்குறாங்களே, பலா பலா பழத்தை கீரி கொடு அப்படின்னா என்ன, பிளந்து கொடுத்தல், அறிந்து கொடுத்தல், அதுதான் கீரி அப்படிங்கிறது இங்கே பொருள். குரு அப்படின்னா ஆசிரியர், மாதா பிதா குரு, அதுதான் இது. மேன்மை, கணம், வியாழன், நிறம், தன் தந்தை, ரசம், இது எல்லாமே குரு அப்படின்னு சொல்கிறோம். இந்த குரு அப்படிங்கிறது குறுகு, கூனி குறுகுதல். அப்படியே ஏதோ கஷ்டத்தில் வந்து சாப்பிடாம கடந்து குறுகி போய் சொல்கிறாங்கல்ல, கூனி குறுகுதல், அந்த குறுகு. குறை அப்படின்னா நாயோடைய சத்தம், குறை, சத்தம், ஒலி. குதிரை, பெருமை, ஓசையை குறிக்கக்கூடியது இந்த குறை. இந்த குறை என்றால் குற்றம், குறை கண்டுபிடிக்கிறதுக்காகவே இருக்கான்னு சொல்கிறது குறை. காரியம், கடன், வேண்டுகோள், வறுமை, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது இந்த குறை. குறைத்தல், அதான் குறை, குறைத்தல். குறைத்தல்னா நாள் குறைத்தல், நாய், நாள் அப்படி இல்லை, இந்த இடத்துல நாய் நாய் வந்து குரைத்தல், நாள் குறைத்தல்ல நாய் குரைத்தல். இந்த குரைத்தல் அப்படின்னா பெருகுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைத்தல், குறுகுன்னா குறைப்பு, அதானே குறைத்தல், பெருகுதலையும் குறிக்கும், கம்மி பண்ணுறதையும் குறிக்கக்கூடியது. கம்மி பண்ணுதல், குறைத்தல். குரங்கு அப்படின்னா வானரம், மங்கி, மங்கியை குறிக்கக்கூடியது குரங்கு. இந்த குரங்கு அப்படின்னா கொக்கி, தொடை அப்படின்னு சொல்கிறாங்க. தொடை, குரங்கு. குரத்தி தலைவி, குருவின் மனைவி, இவன் தான் குரத்தின்னு சொல்கிறாங்க. அந்த குரத்தி பாருங்கள், ரெண்டு குரத்திக்கும் வித்தியாசம் இருக்குது. குரத்தி அப்படின்னா தலைவியை குறிக்கும், குருவின் மனைவியையும் குறிக்குது இந்த குரத்தி. இதுதான் குரத்தி. குரத்தி அப்படிங்கிற இனத்தினுடைய பெண்மணியை குறிக்கக்கூடியது. அடுத்தது குறுகினம் அப்படின்னா பறவை இனம். குறுகு பறவை இனம். இந்த குறுகினம் அப்படின்னா நெருங்கினோம் அப்படின்னா பக்கத்தில் போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறது குறுகினம். அடுத்ததாக குரத்தி சொன்னோமா, குறவர். அடுத்தது குறவர்னா அங்கே சொன்னோம் குறவர், அவருக்கு இப்போ பெண்பால் தான் குரத்தி. இதோட இதுதான் தலைவின்னா இங்கே தலைவன் வரணும். குறவர் அப்படின்னா தலைவன், கடவுள், குரு, பெரியோர், அரசரை குறிக்கக்கூடியது இந்த குறவர். இந்த குறவர் தான் இந்த குரத்தியுடைய ஆண்பால் இதுதான் குறவர். ஒரு ஜாதியினா ஆணை குறிக்கக்கூடியது குறவர். அடுத்ததாக குறவை அப்படிங்கிறது குறவை கூத்து, கூத்து வகைகளில் ஒன்று. குறவை என்றால் ஒலி, சவுண்டையும் குறிக்கும், கடலை குறிக்குது, மகளிருடைய மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது குறவை. இந்த குறவை அப்படிங்கிறது ஒரு வகை மீன் வகை, குறவை மீன். அடுத்ததாக கூரை அப்படின்னா குளிர்ச்சி மிக அப்படிங்கிறது, குளிர்ச்சி மிக கூரை அப்படிங்கிறது. இந்த கூரை அப்படிங்கிறது சொல்லுதல், கூறுதல் சொல்கிறல்ல, அவனிடம் போய் என்ன கூறினாய் அப்படிங்கிறது சொல், சொல்லுதல், சொல்ல. கூறல் அப்படின்னா ஒரு வகை மீன், கூறல். இந்த கூறல் அப்படிங்கிறது சொல்லுதல், விற்றல். சந்தையில் வந்து கூறுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, கூறுதல், கூறுதல்னா விற்றல். கூரை அப்படின்னா வீட்டு கூரை, கூரை மேலின் மேல் வீட்டு கூரை. சிற்றில் அப்படிங்கிற பொருள்படும் கூரை அப்படிங்கிறது. இந்த கூரை அப்படின்னா கூரைப்பட்டு சொல்லுவாங்கள்ல, கூரைப்பட்டு துணி, புது ஆடையை குறிக்கக்கூடியது இந்த கூரை. கூறிய அப்படின்னா ஷார்ப், கூர்மையான. கூறிய அப்படின்னா சொல்லியபடி. கோரல் அப்படின்னா கோருதல், கோரல் கோருதல், கோரல் கொல்லல். கோரை அப்படிங்கிறது நிலத்தில் உள்ள ஒரு களைச்செடி, கோரை புல் வகையை தான் கோரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோரை அப்படிங்கிறது குவளை, பொந்து அப்படின்னு சொல்லக்கூடியது கோரை. அடுத்ததாக சிறை அப்படின்னா சிரைத்தல், சிறை, சிரைத்தல்னா என்ன? முடியை நீக்குதல்.
இதுதான் சிறைத்தல் அப்படின்னு சொல்கிறது. இந்த சிறை அப்படிங்கிறது சிறைச்சாலை, ஜெயில், மதில், காவல், பக்கம், நீர்க்கரை, இறகு, அடிமை, அறை, அணை, இது எல்லாமே சிறை அப்படின்னு சொல்கிறாங்க. சீரிய அப்படின்னா சிறந்த. இந்த சீரிய அப்படின்னா சினந்த. செரித்தல் சீரணமாதல், செரிமான மண்டலம். செரித்தல் அப்படின்னா திணித்தல், திணிக்கிறது. தறி அப்படின்னா அணிந்து கொள். இந்த தறி அப்படின்னா வெட்டு, வெட்டு. திரை என்றால் அலை, திரை என்றால் கப்பம். நிறை என்றால் அலையை குறிக்கக்கூடியது. நிறை அப்படின்னா நிறைந்துள்ள அப்படின்னு சொல்றது. நிறை, அலை நிறைந்துள்ள. பரந்த அப்படின்னா பரவிய, ஸ்ப்ரெட் ஆகி கிடக்கிறது, பரவிய. இந்த பரந்த அப்படின்னா பரந்த, பறவை பறப்பது, பரந்த. பறவை அப்படின்னா கடல். இந்த பறவை அப்படிங்கிறது பறக்கும் பறவையை குறிப்பது. பரி அப்படின்னா குதிரை. இந்த பரின்னா பறித்து கொள்ளுதல், வழிபறி சொல்கிறாங்கல்ல திருடர்கள், வழிபறி, வழிபறி அப்படின்னு சொல்கிறது, வழிபறி, பறித்து கொள்ளல். மரம் அப்படிங்கிறது அந்த செடி, செடி, மரம், செடி கொடி சொல்கிறல மரம். தரு அப்படிங்கிறது ஒரு மர வகை, ஆனால் அந்த இடத்துல நம்ம மாற்றிக்கலாம் தரு. இந்த மரம் அப்படிங்கிறது வீரம், மறவர், மறவர் இனத்தை சேர்ந்தவர்னா என்ன? வீர பரம்பரையை சேர்ந்தவர்கள், மரம், வீரம். மரி அப்படின்னா இர. இந்த மரினா மான்குட்டி, தடு, தடுத்தல். அவன் போகிறத மறிச்சு மரி அப்படின்னு சொல்கிறது இந்த மரி. இந்த மரின்னா என்ன? இர அப்படின்னு பொருள். மரித்தல் அப்படின்னா சாதல், மரித்தல், சாதல். இந்த மறுத்தல், மரித்தல் அப்படிங்கிறது தழுவுதல், ஆற தழுவுதல், மரித்தல். மறை அப்படின்னா தாமரை, மானை குறிக்கக்கூடியது மறை. அடுத்த மறை அப்படிங்கிறது வேதம். உலக பொதுமறைன்னு எதை சொல்கிறாங்க? அந்த சொல்கிறாங்களே உலக பொதுமறை, திருக்குறள் சொல்கிறோம்ல, அதான் வேதம். மறு அப்படின்னா மனம், மறு என்றால் மனம். இந்த மறு அப்படின்னா மறுக்குதல், எதிர்ப்பு தெரிவித்தல், அதான் தடு, குற்றமான மறு. வருத்தல் அப்படின்னா துன்புறுத்தல். வறுக்கிறதுக்குன்னு எண்ணெயை வாங்கலைல்ல, அதுபோல் வறுத்தல் அப்படிங்கிறது. இந்த வறுத்தல் அப்படிங்கிறது காய்கறி வறுத்தல். இந்த வறுத்தலை பாருங்கள், இந்த வறுத்தல் அப்படிங்கிறது எதை சொல்லலாம்? துன்புறுத்தல், வருத்தல், வருத் ரொம்ப வருத் வருத்தத்தில் இருக்கான் அப்படின்னா வருத்தம், வருத்தல், துன்பப்படுதல், துன்புறுத்துதல். இந்த வறுத்தல் அப்படிங்கிறது தான் ஃப்ரை பண்ணுறது, வறுத்தல். விரல், கைவிரல். இந்த விரல்னா வெற்றி. விறகு அப்படின்னா கைவிரலை குறிக்கும். இந்த விறகு வந்து கட்டையை குறிக்கும். அருகு அப்படின்னா சமீபம்.
அருகு அப்படின்னா சமீபம். அந்த அருகு அப்படிங்கிறது அருகம்புல். இரும்பு அப்படின்னா ஒரு உலோகம். இந்த இரும்பு அப்படிங்கிறது கருங்காடு, கருங்காட்டை குறிக்கக்கூடியது இரும்பு. உரி அப்படின்னா தோலை உரித்தல், சுழற்று, பட்டை, பட்டை, உரி. இந்த உரி அப்படிங்கிறது கட்டை, தூக்கு, உரி, உரி அடித்தல் சொல்கிறது. ஊற அப்படின்னா பாம்பு ஊர்ந்து சென்றது அப்படின்னா மெ நகர்ந்து செல்றது, அந்த நகர்ந்து செல்லுதல். ஊற ஊற செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னா மெதுவாக செய்கிறது. ஊற அப்படின்னா சுரக்க, பால் ஊறுதல், நீர் ஊறுதல், தேன் ஊறுதல், தேன் சுரத்தல் சொற்க சொல்கிறதுல அதான் இந்த ஊறல். அடுத்ததாக ஒருத்தல் அப்படின்னா யானையை குறிக்கும். இந்த ஒருத்தல் அப்படின்னா கோபித்தல், ஒருத்தல், தண்டித்தல். குறவர் அப்படின்னா பெரியோர், ஏற்கனவே பார்த்துருப்போம் குறவர். இந்த குறவர் அப்படின்னும் ஒரு சாதியை குறிக்கக்கூடியது. இந்த குறவர்னா பெரியோர், அரசர், தலைவனை குறிக்கக்கூடியது குறவர். குறுகு அப்படின்னா நாரை, அன்னம். இந்த குறுகுன்னா நெருங்கு, சுருங்கு, குறுகு. குறுகிய விடையலி அப்படின்னா நான் ஷார்ட், ஷார்ட் ஆன்சர். செரு என்றால் போர், திமிர். இந்த செரு என்றால் வயல். சேரல் அப்படின்னா இணைதல், சேரல் அப்படின்னா செல்லுதல், இணைதல், சேர்ந்து போதல் சொல்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து போங்க, பேர் பேர் இணைதல், சேரல் செல்லுதல். சொரிய அப்படின்னா சிந்த. இந்த சொரிய அப்படின்னா சுரண்ட, சொரிய அப்படின்னா சிந்த, இந்த சொரிய அப்படின்னா சுரண்ட. துறவு என்றால் கிணறு, துறவு கிணறு, துறவு துறவு வாழ்க்கை, வாழ்க்கையை வெறுத்து போகிறது துறவு. துரத்தல் ஆசையை விடுதல், இந்த துறவு, இந்த துறவு கிணறு. தெரித்தல் அப்படின்னா தெரிவித்தல், இந்த தெரித்தல்னா சிதறுதல். முத்துமணி தெரிச்சு ஓடிச்சின்னு சொல்கிறாங்களே, தெரிச்சுன்னா சிதறுதல், சிந்தி அப்படியே பல இடங்களுக்கு சிதறி போகுதல். நெல்லிக்காயை கொட்டணும் அப்படின்னா எப்படி போகுதுன்னு சொல்லுவாங்க, சிதறுதல், தெரி அப்படின்னு சொ சிதறி போகுது. தேர அப்படின்னா ஆய்ந்து பார்க்கறது, தேர. இந்த தேரன்னா தெளிய, தேர. அதான் தேரா மன்னா அப்படின்னு சொல்லியிருப்பாங்கள்ல, தேர. தேரா அப்படின்னா ஆராய்ந்து பார்க்காத மன்னா, ஆய்ந்து பார்க்க, ஆராய்ந்து பார்க்க. நரை அப்படின்னா வெண்மயிர், இந்த நரைனா தேன். நிறை என்றால் வரிசை, நிறை அப்படின்னா நிறைவு, மன திருப்தி, நிறைவு. வரிசை அணியில் சொல்லுவோம்ல மே மேத்ஸில் ரோ காலம், அந்த நிறை வரிசை. அடுத்ததாக பிறை அப்படிங்கிறத பொறை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வட்டார வழக்கில் பேசியிருப்போம், பேச்சு மொழியில் பொறைக்கு வந்து தயிர் கொடு, மோர் கொடுன்னு கேட்பாங்கள்ல, அது புரை கிடையாது, பிறை. பிறை தான் உரை மோர். இந்த பிறை என்றால் இளஞ்சந்திரன், சந்திரன் கிடையாது, இளஞ்சந்திரன், பிறை. புறம் என்றால் ஊர், புறம் அப்படின்னா ஊரை குறிக்கும். இந்த புறம் அப்படின்னா பக்கத்தை குறிக்கும். புறம், புறம்போக்கு, புறம் போக்கு, அதான் இந்த புறம்போக்கு, இதான் புறம் போக்கு. ஊர், அந்த புறம், ஊருக்கு புறம் உள்ள சோழபுரம் சொல்கிறாங்க, ஊர் பெயர், ஒரு ஊரை குறிக்கக்கூடியதான் இந்த புறம். இந்த புறம் அப்படிங்கிறது வெளி, அவுட் சைடை குறிக்கக்கூடியது. புறவு என்றால் காத்தல், புறவு அப்படின்னா புறா. பொறி, கனிப்பொறி, அது கம்ப்யூட்டர். பொதுவாக இது பொறி அப்படிங்கிறது என்னது? இயந்திரத்தை குறிக்கக்கூடியது. கனிப்பொறி அப்படின்னா கம்ப்யூட்டர் இயந்திரத்தை குறிக்கக்கூடியது பொறி அப்படிங்கிறது. இந்த பொறி அப்படிங்கிறது நெற்பொறி, பொறி கடலை, பொறி பொட்டுக்கடலை சொல்கிறாங்களே அந்த பொறி தான் இது. பொறு அப்படின்னா போர் செய், பொறு. இந்த பொறு அப்படின்னா பொறுத்துக்கொள், சகித்துக்கொள். பொறுப்பு என்றால் மலை, பொறுப்பு என்றால் கடமை, பொறுப்பு மலை. இந்த இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னா அதான் சொல்கிற கடமை, இதற்கு உரிமையானவர் பொறுப்பு. மரம் அப்படின்னால் விருட்சம், மரம் என்றால் பாவம், மரம். மருகி அப்படின்னா மருமகளை குறிக்கும். இந்த மருகி என்றால் மயங்கி. மறை என்றால் தாமரை, மறை என்றால் வேதம். மறை, தாமரை, மறை, வேதம். அப்போ இது வரைக்கும் நாம் ரா ரா சொற்களின் வேறுபாடுகளை இந்த காணொலியில் பார்த்தோம். அடுத்த காணொலியில் நகர நகர வேறுபாடுகளை காணலாம். நன்றி, வணக்கம்.